தற்போது தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
சொல்றாங்கன்னா தினகரன் அவர்கள் AIADMகவில் பணியாற்ற முடியாது, செயல்பட முடியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களோட கருத்து என்ன?
எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா, துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் TTV Dinakaran, இவங்க ரெண்டு பேரும் தான் கட்சியினுடைய நடவடிக்கையை எடுக்க முடியும். அதை மீறி அமைச்சர் என்ற முறையில் திரு Jayakumar சொல்லுகிற கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவருடைய கருத்து செல்லுபடியாகாது.
TTV Dinakaran தலைமையில் மூன்றாவது அணி உருவாகுமா?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்ப இருக்கிறது ஒரே அணி தான். புரட்சி தலைவி அம்மாவுடைய அணி, அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய கட்சி. அந்த கட்சிக்கு ஆட்சிக்கு துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் TTV Dinakaran. இதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அந்த ஒரு அணியில தான் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போமே தவிர பன்னீர்செல்வம் மாதிரி கட்சியோ ஆட்சியோ கவிழ்க்கிறதுக்கு நாங்கள் முனைய மாட்டோம்.
எப்போ இருந்து திரு TTV Dinakaran தீவிரமான அரசியல்
எடுத்துட்டு தான் முடிவு சொல்றாங்க.
தொடர்ந்து அவர் தான் துணை பொதுச் செயலாளர் இருப்பார். சின்னம்மா தான் தொடர்ந்து பொதுச் செயலாளர் இருப்பாங்க.
சார், அமைச்சர்கள் எல்லாருடைய ஆலோசனை நடத்திட்டு தான் அந்த கருத்தை வெளியிடுறாரு Jayakumar. சார்,
மிகவும் விரைவில் கட்சி பணிகளை தொடர்ந்து செய்வார்கள்.
சார், பதவியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்
கூடவே அமைச்சர்கள் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் கூட
அமைச்சர்கள் ஆலோசனை நடத்திட்டு தான் இந்த கருத்தை வெளியிடுறாங்க.
யாருக்குமே தொடர்பு இல்லை, அவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற
தொடர்பு இல்ல, ஏற்கனவே எடுத்த முடிவுல தான் உறுதியா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அமைச்சர்கள் யாருமே கூட இன்னைக்கு வரலையே.
எங்க கட்சியில முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் பொதுச் செயலாளருக்கும் துணை பொதுச் செயலாளருக்கும் மட்டும்தான் இருக்கு.
சார், ஆனால் பொதுச் செயலாளர் சிறையில் இருக்கிறார், துணை பொதுச் செயலாளர் இப்போ வழக்கில் வெளியில் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பெரும்பான்மை அமைச்சர்களும் பெரும்பான்மை எம்எல்ஏக்களும் Edappadi Palanisamy வந்திருக்காங்க. நீங்க இந்த பக்கம் மீட்டிங் போயிட்டு இருக்கு, அதே வேளையில அங்க செக்ரட்டேரியட்ல இதே மாதிரி மீட்டிங் போயிட்டு இருக்கு.
சட்டமன்ற உறுப்பினர் கூட்டம் அங்க நடக்குது. இங்க நாங்க துணை பொதுச் செயலாளர்ன்ற முறையில் இன்னைக்கு 35 எம்எல்ஏக்கள் கிட்ட வந்துட்டோம், 10 மாவட்ட செயலாளர்கிட்ட வந்துட்டோம். டெய்லி நீங்க இங்கே தான் இருக்க போறீங்க. டெய்லி பாருங்க எத்தனை எம்எல்ஏக்கள், எத்தனை மாவட்ட செயலாளர், எத்தனை ஒன்றிய செயலாளர் வர்றாங்கன்னு பாருங்க.
என்ன மாதிரியான ஆலோசனை போயிட்டு இருக்கு? என்ன
வேற
கட்டுப்பாட்டை மீறி பேசியதாக Jayakumar மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நிச்சயமாக அந்த செய்தி மிக விரைவில் வரும்.
Thanks lot. Thank you.